ஓம் சாயிராம். ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். சாய்ராம். இன்னைக்கு விஷ்ணு சகஸ்ரநாமம் 19வது திருநாமம் யோகவிதாம் நேதாய நமக. மேலக்கோட்டையில் ராமானுஜர் வாழ்ந்த காலத்தில் ஏழிசை எம்பிரான் என்ற அரையர் வாழ்ந்து வந்தார். அவர் ஆழ்வார் பாசுரங்களை இசையுடன் பாடினால் மேலக்கோட்டையில் எழுந்தருளியிருக்கும் செல்வப்பிள்ளை என்றழைக்கப்படும் எம்பெருமான் நடமாடுவான். இறைவனுடன் நேருக்கு நேர் பேசக்கூடியவராக அந்த அரையர் திகழ்ந்தார். தன் பாட்டுக்கு இறைவனே நடனமாடுகின்றான் என்ற ஆணவம் அந்த அரையருக்கு வந்துவிட்டது. அதனால் ராமானுஜரையே பல சந்தர்ப்பங்களில் அவமானப்படுத்தினார். இறைவனிடம் பேசக்கூடிய பேறு பெற்றவர் நம்மை அவமானப்படுத்தினாலும் பொறுத்து கொள்வதே சிறந்தது என்றெண்ணி பொறுமை காத்தார் ராமானுஜர். எனினும் ராமானுஜரின் சீடர்களான கூரத்தாழ்வான், நடதூராழ்வான், முதலியாண்டோர் ஆகியோர் தங்கள் குருவை ஏழிசை எம்பிரான் அலட்சியப்படுத்துவதைக் கண்டு மிகவும் வருந்தினார்கள். அரையருக்கு பாடம் புகட்ட வேண்டுமென எண்ணினார்கள். அவர்கள் அந்த அரையரிடம் சென்று, எங்களுக்கு ஒரு சந்தேகம், செல்வப்பிள்ளையிடம் நீங்கள் அதை விண்ணப்பித்து விடை கேட்க முடியுமா என்று கேட்டார்கள். சொல்லுங்கள் என்றார் அரையர். எங்கள் குருவான ராமானுஜருக்கு முக்தி உண்டா இல்லையா என்று பெருமாளிடம் கேட்டு சொல்லுங்கள் என்றார்கள். நாளை கேட்டு சொல்கிறேன் என்றார். மறுநாள் ஆழ்வார் பாடல்களை பாடி இறைவனை மகிழ்த்துவிட்டு ராமானுஜரின் சீடர்கள் உள்ளத்தில் உள்ள சந்தேகத்தை செல்வப்பிள்ளையிடம் விண்ணப்பித்தார் ஏழிசை எம்பிரான். அதற்கு எம்பிரான், ராமானுஜர் மட்டுமல்ல, அவருடன் தொடர்புடைய அனைவருக்கும் முக்தி உண்டு, இதில் எந்த சந்தேகமும் இல்லை என்றான். அதை அப்படியே ராமானுஜரிடம் சீடர்கள் கூறினர். அரையர் உடனே சீடர்கள், அரையரே, உங்களுக்கு முக்தி உண்டா இல்லையா என்று கேட்டீர்களா என்று வினவினார்கள். அரையர், எனக்கு நிச்சயமாக முக்தி உண்டு, இதில் என்ன சந்தேகம் என்று கேட்டார். இருந்தாலும் ஒரு முறை பெருமாளிடம் கேட்டு பாருங்களேன் என்றார்கள். அடுத்த நாள் செல்வப்பிள்ளையிடம், எனக்கு நீ நிச்சயமாக முக்தி அளிப்பாய் என்று எனக்கு தெரியும், இருந்தாலும் ராமானுஜரின் சீடர்கள் உன்னிடம் கேட்கச் சொன்னார்கள், எனக்கு முக்தி உண்டல்லவா என்று கேட்டார் அரையர். இதற்கான விடையை தான் நேற்றே சொல்லிவிட்டேனே என்றான் எம்பெருமான். என்ன என்று வியப்புடன் கேட்டார் அரையர். ராமானுஜருக்கும் அவருடன் தொடர்புடையவருக்கும் தான் முக்தி அளிப்பேன், அந்த ராமானுஜரையே இகழும் உங்களுக்கு முக்தி கிடையாது என்றான். என்ன இப்படி சொல்கிறாய்? இத்தனை நாள் உனக்காக நான் பாட்டு பாடினேனே என்று கேட்டார் அரையர். அதற்குத்தான் நானும் ஆட்டம் ஆடிவிட்டேனே. நீங்கள் பாட்டு பாடியதற்காக நான் முக்தி அளிக்க மாட்டேன், ராமானுஜர் பரிந்துரைத்ததால் மட்டுமே நான் முக்தி வழங்குவேன் என்றான். எம்பெருமான் தான் பாடிய பாட்டினால் மட்டுமே முக்தி கிட்டிவிடும் என்ற எண்ணியிருந்த அந்த அரையர் குருவின் அருளால் மட்டுமே முக்தி கிட்டும் என்பதை உணர்ந்து ராமானுஜருக்கு சீடராகி அவருடைய அருளால் முக்தியும் பெற்றார். ஏழிசை எம்பிரானுக்கு முக்தி அடைய வழிகாட்டும் வழிகாட்டியாய் செல்வப்பிள்ளை விளங்கினான். இப்படி முக்தி அடைவதற்கான சரியான வழியை காட்டி அவ்வழியில் நம்மை இயக்கி வழிநடத்திச் செல்வதால் யோகவிதாம் நேதா என்று எம்பெருமான் அழைக்கப்படுகிறான். அதுவே விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் 19வது திருநாமம் யோகவிதாம் நேதாய நம என்று தினமும் சொல்லி வரும் அடியார்களுக்கு எம்பெருமான் வழிகாட்டியாக இருந்து நல்வழியில் அவர்களை வழிநடத்திச் செல்வான். ஓம் நமோ நாராயணாய. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் சாய்ராம். சாயப்பாவின் திருவடிகளே சரணம்.